இன்று திருநெல்வேலி ஆதி பரசமய கோளரிநாத ஆதீன ஆதி குருமூர்த்தி குருமகா சன்னிதான திருவடி அந்த ஆலயத்துக்கு சென்று தரிசனம் செய்து வந்தோம். மிகவும் மிக மிக நமது ஐந்தொழில் விஸ்வகர்மா சமுதாயத்தின் பழமையான ஆதீனம் இதுதான். முதல் ஆதீனம் நெடுஞ்செழிய பாண்டியனால் நமக்கு வழங்கப்பட்டது. இந்த ஆதீனத்துக்கு அருகே காமாட்சியம்மன் கோயில் உள்ளது. அனைவரும் குடும்பத்துடன் சென்று தரிசிக்க வேண்டிய ஒரு அற்புதமான ஒரு இடம். ஐந்தொழில் விஸ்வகர்மா வம்சத்தினர்கள் அடிக்கொருக்க பௌர்ணமி அன்று போய் சந்தித்து வந்தால் நமது வம்ச விருத்தியாகும் என்று நமது பெரியோர்கள் சொல்லி வைத்துள்ளார்கள். ஆகையால் நமக்கு திருநெல்வேலிக்கு போகும்போது, அந்த சைடு போகும்போது இது நம்ம பார்த்துட்டு வந்தோம்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஸ்ரீ விஸ்வகர்மா இந்த தகவல் தெரிவிப்பது ஸ்ரீ விஸ்வகர்மா காயத்ரி பக்தர்கள் ட்ரஸ்ட்டு, தலைமைச் செயலகம், மதுரை. நன்றி, வணக்கம்.